அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சியில் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாத தேர்வு அதற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ அட்டவணையில் உள்ள சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அட்டவணையில் நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் ஒருவர் மேடை பயத்தால் தாம் சொல்ல விரும்பியதை சொல்ல முடியாமல் டேஸ் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு முதல் கேள்வி, தயங்கி நிற்கிறார் அப்படின்னு வரும். சிறுவன் மலையில் நின்று சத்தமிட எதிரொலி அவனுக்கு திரும்ப கேட்டது. எதை பார்த்தாலும் ஏன் எதற்கு போன்ற வினாக்களை கேட்டு சிந்தனையை தூண்ட வேண்டும். அடுத்து நூல் எனும் பொருள் தரும் சொல் எதுனா புத்தகம். சரிங்களா? இப்போ இந்த அடுத்த என்ன இருக்கு, அடிக்கோடிட்ட சொற்களை இணைத்து ஒரு தொடர் எழுதுங்கன்னா இங்கே அடிக்கோடிட்ட சொற்கள் இந்த அஞ்சு தான். இதை இணைத்து ஒரு சொற்கள் உருவா ஒரு தொடர் உருவாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஐந்து சொற்களை உருவாக்கணும் இணைக்கணும் அப்படின்னா இருந்தாலும் உருவாக்கியிருக்கிறோம். நீங்கள் இது போல் வேறு வேறு சொற்களை உருவாக்கலாம், வேறு வேறு தொடர்களை. மலையின் முன் நின்று ஏன் எதற்கு என தயங்கி தயங்கி அவன் சத்தமிட மலை அதை புத்தகத்தில் படித்தது போலவே எதிரொலித்தது அப்படின்னு எல்லா வார்த்தைகளும் வர மாதிரி ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் போட்டுக்கோ. நீங்கள் ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் ஒரே சென்டென்ஸில் வர மாதிரி கூட ரெண்டு மூணு சென்டென்ஸ் கூட அமைக்கலாம். அடுத்து ஒரு பாட்டு, அறிவில் சிறந்த தேசமடி நல்ல அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி பெரும் வளமும் கொண்ட பூமியடின்னு கீழே கேள்விகள் இந்த பாட்டிலேருந்து கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். பாடல் வரிகளில் இடம்பெற்ற வர்ணனை சொற்கள் எவைனா சிறந்த, உயர்ந்த. தேசமடி, பூமியடி ஆகிய சொற்கள் எதை குறிக்கிறது? நம்ம நாட்டை குறிக்கிறது. பாடல் வரிகளில் இடம் பெறாதது எது அப்படின்னா வறண்ட பூமியை கொண்டது நமது நாடு அப்படின்றது தான் இடம்பெறாது. மற்ற மூணு இடம்பெறுகிறது, இது மட்டும் இடம்பெறவில்லை. அடுத்த பார்த்தீங்கன்னா மாத அடுத்ததில் அதே மாதிரி ஒரு பாரா கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு கீழே உள்ள கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். பள்ளியிலிருந்து கலையரசி எங்கு சென்றார் அப்படின்னா வயலுக்கு சென்றார். அதற்கடுத்தாக செல்லும் வழியில் கலையரசி கலையரசி எவற்றை பார்த்தால்? குளம் பார்த்தா, பூக்கள் பார்த்தா, நிலம் பார்த்தா. பள்ளியில் பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை எடுத்து எழுதுங்கன்னா துள்ளி துள்ளி வண்ண வண்ண தான் அடுக்கு தொடர்கள். சரிங்களா? அடுத்து பத்தியை படித்து விடையளிக்க. அதே மாதிரி ஒரு பெரிய பத்தி கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு கீழே கேள்விகளுக்கு விடையளிக்கணும். கவிதா யாருடன் எங்கு சென்றார் அப்படிங்கிறத கேள்வி. கவிதா வந்து தோழியருடன் கலை நிகழ்ச்சிக்கு சென்றார். அடுத்து வந்து அதுவும் வணக்கம் சொன்னது. அதுவுங்கிறது யார் இந்த இடத்துல? இயந்திர மனிதன். அடுத்து வந்து இயந்திர மனிதன் செயல் மூலம் நீ கற்றுக்கொண்டது என்னன்னா, நாம் மற்றவருக்கு என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், தீயது செய்தால் தீயது கிடைக்கும். அடுத்ததாக ஐ செய்யலாமே அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஐ செய்யலாமே செய்யணும்னா என்ன கொடுத்துருக்காங்க? அம்மு பயணம் செய்த வாகனங்கள் பெயர்கள், வாகனங்களை பற்றி ஒரு பாட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த வாகனங்களுடைய சக்கரங்கள் கொடுத்து இது எதற்குண்டானதுன்னு கேட்குறாங்க. இது தொடர்வண்டி, விமானம், மகிழுந்து, மிதிவண்டி, இது பேருந்துக்கு ஆனது. அடுத்து வந்து ஒரு பாடல், அம்மு வரைந்த வாகனத்திற்கு பாடல்னா ஒரு அம்மு வந்து ஒரு கார், சிவப்பு கார் வரைஞ்சிருக்காங்க, அதுக்கு ஒரு பாடல் எழுதணும். நம்மளாம் சொந்தமாக மாணவர்களை எழுத பழக்க வேண்டும். சரிங்களா? மகிழுந்து மகிழுந்து நான் வரைந்த மகிழுந்து, சிவப்பு வண்ண மகிழுந்து, சிங்காரமான மகிழுந்து, சிரிப்பாய் மகிழுந்து, சீக்கிரம் செல்லும் மகிழுந்து நம்மளாம் ஒன்று எழுதியிருக்கோம். நீங்கள் இதை இதை விட சிறப்பான நல்ல கவிதைகளை எழுதலாம்.
அடுத்து நான் பயணம் செய்யும் விரும்பும் வாகனம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விமானம். சரிங்களா? விமானத்தில் பயணம் அதிக பேர் செஞ்சுருக்க மாட்டோம், அதனால் விமானம் எழுதியிருக்கிறோம். நாம் விமானம் செய்யும் பேருந்து, நான் பயணம் செய்ய விரும்பும் விமானம் வந்து வாகனம் விமானம். ஏனென்றால் இதுவரை நான் விமானத்தில் பயணம் செய்ததில்லை. பறவைகள் ஒரு நாள் விமானத்தில் பறக்க வேண்டும்ங்கிறது என் ஆசை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். மாணவர்கள் அவர்களை சொந்தமாக அதை பற்றி எழுதிக்கலாம். அதே மாதிரி விமானத்திற்கு ஒரு சிறிய கடிதம். என்ன அம்மா என்ன இப்போ எழுதுவோம், ஏதோ ஒன்று வந்து அடுத்தவர்கள் கடிதம் எழுதுவது போல் விமானத்திற்கு மாணவர்கள் அவர்கள் பிடித்த வாகனத்திற்கு ஒரு கடிதம் வந்து சிம்பிளாக அவர்களே எழுத சொல்லலாம். சரிங்களா? அதை வந்து நம்ம சரி செய்து கொள்ளலாம். இப்போது இந்த வீடியோ தொடர்ந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோ தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.